வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஆறாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள ஐம்பத்து ஏழு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு சிறு விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபிக்கான வெற்றி வாய்ப்பு குறைந்து வருவதாக சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். ஈரான் கடல் எல்லைக்குள் நுழைந்ததாக பிடித்து வைக்கப்பட்டுள்ள போர்ச்சுகல் நாட்டு சரக்கு கப்பலில் பணிபுரியும் இந்திய சிப்பந்திகளை மனிதாபிமான ரீதியில் விடுவிக்க ஈரான் முன்வந்துள்ளது. I P L cricket போட்டியில் சென்னை அணி எழுபத்து எட்டு ரன் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஆறாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள ஐம்பத்து ஏழு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. தில்லியில் ஏழு மக்களவைத் தொகுதிகளிலும், ஹரியானாவில் பத்து தொகுதிகளிலும், உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு, பீகார் மற்றும் மேற்குவங்கத்தில் தலா எட்டு, ஒடிஷாவில் ஆறு, ஜார்க்கண்டில் நான்கு தொகுதிகளில் அடுத்த மாதம் இருபத்து ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. மனுக்களை தாக்கல் செய்ய அடுத்த மாதம் ஆறாம் தேதி கடைசி நாளாகும். இந்நிலையில் மக்களவைக்கு மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளில் அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. கட்சித் தலைவர்கள் பொதுக்கூட்டம், ஊர்வலம் என பல்வேறு வகையில் வாக்காளர்களை சந்தித்து தங்களது வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டி வருகிறார்கள். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி நேற்று கர்நாடகாவில் சிர்சி, தவாங்கிர், பல்லாரி மற்றும் பெலகாவி உள்ளிட்ட இடங்களில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் உரையாற்றினார். பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சியில் இந்தியாவை வலுவான நாடாக மாற்றுவதற்கு பிஜேபி உறுதிபூண்டுள்ளதாக அவர் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் விவசாயிகள் உற்பத்தி அமைப்புகளை ஏற்படுத்தி அவர்களின் விளைபொருட்களுக்கு சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்ததன் மூலம் சிறு விவசாயிகளுக்கு தமது அரசு பெருமளவில் உதவி செய்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். கர்நாடகாவில் உள்ள காங்கிரஸ் அரசு ஷெட்யூல்டு வகுப்பு மற்றும் பழங்குடியினருக்கு ஒதுக்கப்பட்ட பதினோராயிரம் கோடி ரூபாயை வேறு பணிகளுக்கு பயன்படுத்தியுள்ளது என்றும் அவர் குறை கூறினார். முந்தைய பிஜேபி ஆட்சியில் அம்மாநிலத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த நான்காயிரம் ரூபாய் நிவாரணத் திட்டத்தை தற்போதைய அரசு ரத்து செய்துவிட்டது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். கர்நாடகாவில் மொத்தமுள்ள இருபத்தி எட்டு மக்களவைத் தொகுதியில் ஏற்கனவே பதினான்கு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு முடிந்துள்ள நிலையில் மீதமுள்ள பதினான்கு தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கிடையே காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி ஒடிஷாவில் கேந்திபாரா மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட சலிப்பூரில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் அரசு அமைந்தால் வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்தப்படும் என்று அவர் கூறினார். சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் தமது கட்சியின் வேட்பாளர்களை ஆதரித்து உத்தரப்பிரதேச மாநிலம் சாம்பல் மற்றும் பரேலி உள்ளிட்ட இடங்களில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபிக்கான வெற்றி வாய்ப்பு குறைந்து வருவதாகவும் அவர் கூறினார்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஆகாஷ் ஆனந்த் சீதாப்பூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் உரையாற்றினார். உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி தலைமையிலான ஆட்சியில் ஷெட்யூல்டு வகுப்பு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று திரு ஆகாஷ் ஆனந்த் குற்றம் சாட்டினார். மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள அசாம், பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்குவங்கம் ஆகிய மாநிலங்களிலும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் தாத்ரா, நாகர் ஹவேலி, டயூ, டாமன் ஆகிய யூனியன் பிரதேசங்களிலும் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உதம்பூர் மாவட்டத்தில் நேற்று தீவிரவாதிகளுக்கும் உள்ளூர் பாதுகாப்புப் படையினருக்கும் நடைபெற்ற மோதலில் காவலர் ஒருவர் உயிரிழந்தார். காவல்துறையினரும் கிராம பாதுகாப்புப் படையினரும் நேற்று கூட்டாக ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தபோது இந்த மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலை அடுத்து மத்திய ரிசர்வ் பாதுகாப்புப் படையினரும் ராணுவத்தினரும் குவிக்கப்பட்டு தீவிரவாதிகளை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டது. பாகிஸ்தானிலிருந்து இந்த தீவிரவாதிகள் ஊடுருவி தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஈரான் கடல் எல்லைக்குள் நுழைந்ததாக பிடித்து வைக்கப்பட்டுள்ள போர்ச்சுகல் நாட்டு சரக்கு கப்பலில் பணிபுரியும் இந்தியர்களை மனிதாபிமான ரீதியில் விடுவிக்க ஈரான் முன்வந்துள்ளது. இந்திய சிப்பந்திகளை ஈரானில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் சந்தித்து பேசவும் அந்நாட்டு அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அந்த கப்பலில் உள்ள இந்தியர்கள் பதினாறு பேரை தாயகத்திற்கு அனுப்பி வைப்பதில் சற்று தாமதம் ஏற்படும் என்று வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரன்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். இந்திய அதிகாரிகளும் சிப்பந்திகளின் குடும்பத்தினரும் தொடர்ந்து அவர்களுடன் பேசி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு கடத்தி வரப்பட்ட அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை குஜராத் மாநிலம் போர்பந்தர் அருகே படகு ஒன்றிலிருந்து இந்திய கடலோர காவல் படையினர் பறிமுதல் செய்தனர். அரபிக்கடலில் கடலோர காவல் படையினர், குஜராத் தீவிரவாத எதிர்ப்புப் படை, போதைப்பொருள் கட்டுப்பாட்டு அமைப்பு ஆகியவை இணைந்து நடத்திய நடவடிக்கையின்போது இந்த போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பாகிஸ்தானைச் சேர்ந்த படகில் இந்த போதைப்பொருள் கடத்தி வரப்பட்டதால் படகில் இருந்த பதினான்கு பேரும் கைது செய்யப்பட்டு போர்பந்தருக்கு அழைத்து வரப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தமிழகத்தில் உதகை மலர் கண்காட்சி அடுத்த மாதம் பத்தாம் தேதி தொடங்குகிறது. நூற்று இருபத்து ஆறாவது கோடை விழாவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கண்காட்சி மே மாதம் இருபதாம் தேதி வரை நடைபெறும். அறுபத்து நான்காவது பழக் கண்காட்சி குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அடுத்த மாதம் இருபத்து நான்காம் தேதி முதல் இருபத்து ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து விடுபட ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் உதகமண்டலம், கோடைக்கானல், ஏற்காடு உள்ளிட்ட மலை வாசஸ்தலங்களுக்கு செல்வது அதிகரித்துள்ளது. விடுமுறை நாளான நேற்றும் இந்த பகுதிகளில் சுற்றுலாப் பயணிகளின் கூட்டம் அதிகமாக இருந்ததால் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக காணப்படும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. குறிப்பாக சேலம், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் இயல்பை விட வெப்பம் அதிகமாக காணப்படும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. கத்தரி வெயில் தொடங்க இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் வெயில் நூற்று பத்து டிகிரியை எட்டும் அளவிற்கு வெப்பம் அதிகரித்து காணப்படுகிறது. இதன் காரணமாக பகல் நேரங்களில் மக்களின் நடமாட்டம் குறைந்து காணப்படுகிறது. நேற்று தமிழகத்தின் பதினான்கு இடங்களில் வெயில் நூறு டிகிரியை தாண்டி பதிவாகியுள்ளது. ஈரோட்டில் நூற்று ஏழு புள்ளி ஆறு டிகிரியும், திருப்பத்தூர் மற்றும் தருமபுரியில் நூற்று ஆறு டிகிரியும், வேலூர் மற்றும் திருத்தணியில் நூற்று ஐந்து டிகிரியும், கரூர், சேலத்தில் நூற்று நான்கு டிகிரியும் வெப்பம் பதிவாகியுள்ளது. கேரளாவில் வெயிலின் தாக்கம் ஏற்பட்டதால் நேற்று இரண்டு பேர் உயிரிழந்தனர். அம்மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக பல மாவட்டங்களில் வெயில் அதிகரித்து காணப்படுகிறது. நேற்று பாலக்காட்டில் தொன்னூறு வயது மூதாட்டியும், கண்ணூர் மாவட்டத்தில் ஐம்பத்து மூன்று வயது ஆண் ஒருவரும் உயிரிழந்தார். பீகாரில் நேரிட்ட சாலை விபத்தில் இரண்டு காவலர்கள் உயிரிழந்தனர், பனிரண்டு பேர் காயமடைந்தனர். கோபால்கஞ்ச் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் பேருந்து ஒன்று லாரி மீது மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உயிரிழந்த காவலர்கள் இருவரும் தேர்தல் பணிக்காக பேருந்தில் சென்று கொண்டிருந்தபோது இந்த விபத்தில் உயிரிழந்ததாக அவர் மேலும் கூறுகிறார். I P L cricket போட்டியில் சென்னை அணி எழுபத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. சென்னையில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் விளையாடிய சென்னை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்புக்கு இருநூற்று பனிரண்டு ரன் எடுத்தது. கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் ஐம்பத்து நான்கு பந்துகளில் தொன்னூற்று எட்டு ரன் எடுத்தார். இருநூற்று பதிமூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ஹைதராபாத் அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவரில் நூற்று முப்பத்து நான்கு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. சென்னை அணியின் சார்பில் துஷார் தேஷ்பாண்டே நான்கு விக்கெட்டுகளையும், முஸ்தபிசுர் ரஹ்மான் மற்றும் மதீசா பத்திரானா தலா இரண்டு விக்கெட்டுகளையும், ரவீந்திர ஜடேஜா மற்றும் ஷர்துல் தாக்கூர் தலா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினர். முன்னதாக அகமதாபாத்தில் நடைபெற்ற போட்டியில் பெங்களூரு அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இன்று கொல்கத்தாவில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஆறாவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு சிறு விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்துள்ளதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபிக்கான வெற்றி வாய்ப்பு குறைந்து வருவதாக சமாஜ்வாதி கட்சியின் தலைவர் திரு அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். ஈரான் கடல் எல்லைக்குள் நுழைந்ததாக பிடித்து வைக்கப்பட்டுள்ள போர்ச்சுகல் நாட்டு சரக்கு கப்பலில் பணிபுரியும் இந்திய சிப்பந்திகளை மனிதாபிமான ரீதியில் விடுவிக்க ஈரான் முன்வந்துள்ளது. I P L cricket போட்டியில் சென்னை அணி எழுபத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.